முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ விரும்பி சென்றால் உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னை மதிப்பதே இல்லை என்று நீ கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய். நீ கலங்கினால் என்னுடைய மனமும் கலங்கும் தங்கமே. உன் கரம் பிடித்து வழி நான் நடத்துகின்றேன். யார் மூலமா உனக்கு துன்பம் வந்த போதும் நீ என் மீது கொண்ட பக்தியால் வென்று கொண்டு இருக்கின்றாய். உன்மேல் காற்று பட்டால் கூட அதில் வரும் தூசியை கூட மேலே ஒட்ட நான் விடமாட்டேன். உனது பக்தியும் உனது நேர்மறை எண்ணமும் உனது நம்பிக்கையும் என்னை ஒரு சேர கட்டி போட்டு இருக்கின்றது தங்கமே. எதை நினைத்தும் கலங்காமல் இரு. நல்ல நேரத்தை மிக அருகில் கொண்டு வந்து விட்டேன். நீயும் தயாராக இருக்கின்றாய். எவ்வளவு கண்ணீர் வடித்து இருப்பாய், எவ்வளவு முயற்சிகள் செய்து இருப்பாய், எவ்வளவு தன்னம்பிக்கை கொண்டு இருப்பாய். அது அனைத்திற்கும் பலன் கைமேல் தருவேன். இப்பொழுது உன் அருகில் நான் இருக்கின்றேன். நீ விரும்பி பேச சென்றாலும் உன்னுடைய உறவு உன்னை மதிப்பதே இல்லை. அப்படிப்பட்ட உறவிடம் இருந்து நீ விலகி சென்று விடு. அதுதான் உனக்கு நல்லது. நீதான் முழு காரணமும் கூட. நீ அனுசரித்து அனுசரித்து வாழ்க்கையில் மிகவும் விட்டு போய் கொடுத்து இருக்கின்றாய். அதனால் தான் நீ விரும்பி பேச சென்றாலும் அவர்கள் உன்னை ஒரு பொருட்டாகவும் மதிக்கவில்லை தங்கமே. நீ அமைதியாக இருந்துவிடு. உன் மௌனமே அவர்களுக்கு ஒரு தண்டனை. அப்பொழுது பார், அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அப்பொழுது உன் மனதில் உள்ளதை நீ சொல் தங்கமே. நீ பேசும் வார்த்தைகள் மிகவும் கருணையோடு இருக்கின்றது. அனைவரிடத்திலும் கருணையான வார்த்தைகளை நீ உபயோகப்படுத்துகிறாயோ அந்த அளவிற்கு மென்மையான மாற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ இருக்கின்றது. நீ எப்போது மற்றவர்களிடத்தில் கருணையாக நடந்து கொண்டு இருக்கிறாயோ அப்பொழுதே உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள கர்ம வினைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டன. உனது கருணையை புரிந்து கொண்ட என் மனம் உன் மீது கருணை பொழிகின்றது தங்கமே. என் அனைத்து அருளும் ஆசியும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையும். உன் இல்லத்தில் பொருளாதார சீராக வேண்டும் என நீ பல முயற்சிகள் செய்து கொண்டு இருக்கின்றாய். நேர்மறையாக உன் முயற்சிகளை கைவிடாமல் முயன்று கொண்டு இரு தங்கமே.
நிச்சயம் உன்னுடைய வீட்டில் பொருளாதார மேம்பட வாய்ப்புகள் வரும். உன் வாழ்க்கை தரம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வதற்கான ஒரு வளமான அடித்தளம் அமையும். வரும் வாய்ப்புகள் உனக்கு சாதகமாக நிச்சயம் அமையும் தங்கமே. இதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை மேம்பட ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.